வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இன்று மாலை ஐந்து மணிக்கு நாட்டு மக்களிடம் உரையாற்றுகிறார் அப்படிங்கிற ஒரு ஹாப்பி அப்டேட் கிடைச்சிருக்கு. அது ஒன்றும் இல்லைங்க, நாளைக்கு செப்டம்பர் இருபத்தி ரெண்டா ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிறது நாளைக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகுது, நாளைக்கு அமலுக்கு வருது. நாலு ஸ்லாப்ல ரெண்டு ஸ்லாபை நீக்கிட்டு ஃபைவ் பர்சன்டேஜ் எயிட்டீன் பர்சன்டேஜ் இது மட்டும்தான் இப்போ ஜிஎஸ்டி ஸ்லாப், டேக்ஸ் ஸ்லாப். பல பொருட்களுடைய விலை வந்து குறைய இருக்கு, நாளைக்கு அமலுக்கு வருது. இதனையொட்டி தான் பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு நாட்டு மக்களிடையே ஸ்பீச் வந்து கொடுக்குறாரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், நேற்று தமிழகத்தை சேர்ந்த நாற்பத்தி ரெண்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுடைய பதிவை எலெக்ஷன் கமிஷன் ரத்து பண்ணியிருக்காங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு கட்சிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சின்னத்தில் தனியாக சின்னத்தில் போட்டியிடாம இன்னொரு கட்சியுடைய சின்னத்திலேயே போட்டியிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இதெல்லாம் செல்லாது இனிமே அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் அந்த பதிவை ரத்து பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு நாலு கட்சிகள், நாற்பத்தி ரெண்டுல ஒரு நாலு வந்து ரொம்ப பரிச்சயமான கட்சிகள். கொங்கு மக்கள் தேசிய கட்சி, ஈஸ்வரன் இருக்கார்ல, திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி, தமிமுன் அன்சாரியுடைய பார்ட்டி, அடுத்து தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஜவாஹிர் உல்லாவுடைய பார்ட்டி, இவங்களுடைய பதிவும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இப்ப இதுல என்ன டிபேட்னா, திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எதுக்கு எடுத்தாலும் பாஜக மேல ஒரு விமர்சனம் பண்ணுவாங்க. கூட்டணி கட்சிகளுடைய சோழியை முடிச்சிருவாங்க பாஜக, கூட்டணியிலே இருந்துகிட்டு கூட்டணி கட்சிகளுடைய சோழியை முடிச்சிருவாங்க அப்படின்னு இவங்க சொல்லி இருப்பாங்க. ஆனா நடந்தது என்ன, திமுகவோட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளுடைய சோழி முடிக்கப்பட்டிருக்கு. இப்ப திமுகவை கை கட்ட மாட்டீங்களே, திமுகவோட கூட்டணியில தானே இருக்கீங்க, இப்ப உங்களுடைய பதிவெல்லாம் ரத்து பண்ணிட்டாங்களே, அப்ப உண்மையிலேயே கூட்டணி கட்சிகளுடைய சோழியை முடிக்கிறது யாரு, திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல, இது திமுக பாஜக இடையே பெரிய பஞ்சாயத்தை உருவாக்கி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று கோயம்புத்தூர்ல பாஜக ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கான பேர் என்னன்னா, மோடியின் தொழில் மகள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கப்பட்டிருக்கு. பாஜகவுடைய தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியில பேசுறாங்க அப்படின்னு தம்ப்நெயில்லாம் வச்சிருந்தாங்க. அந்த தம்ப்நெயில்ல அண்ணாமலையுடைய புகைப்படம் இடம்பெற்றது. ஆக அண்ணாமலை இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா அண்ணாமலையெல்லாம் அதுல வரல, அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கல. அப்ப அண்ணாமலையுடைய புகைப்படத்தை போட்டாதான் நிறைய வியூவர்ஸ் பார்ப்பாங்க, தம்ப்நெயில கிளிக் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு போல. வானதி மேடம், நயினார் நாகேந்திரன் அவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், இது மாதிரி பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் அங்கே அதுல கலந்துக்கிட்டாங்க. கூட்டம் ரொம்ப புவரா இருந்திருக்குங்க. ரொம்ப பல இட பல காலி சேர்களை பார்க்க முடியுது. வானதி சீனிவாசன் அவர்களை பேசுவதற்கு அழைத்த போது அவங்க பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாங்க. கூட்டத்துக்கிட்ட இருந்து எந்த ஒரு ஆரவாரமும் இல்லை. உடனே அவங்களே சொல்றாங்க, ரொம்ப லேட் ஆயிருச்சா, அதனாலதான் சத்தம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிக்கிறாங்க. ஒரே விஷயம் தாங்க, without Annamalai T N B J P equal to zero. Annamalai ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறாரு அப்படின்னா அந்த கூட்டம் அந்த இடமே நிரம்பி வழியும். வித்தவுட் அண்ணாமலை தமிழக பாஜக இருக்கக்கூடிய லீடர்ஸ்னால கூட்டத்தை குவிக்க முடியாது, கிரௌடை புல் பண்ண முடியாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. கோயம்புத்தூர்ல இப்படிப்பட்ட சம்பவம்னா, பொள்ளாச்சி பக்கத்துல பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு.
மற்ற கட்சியை சேர்ந்த ஐநூறு பேர் பிஜேபியில் சேர்ந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி. அந்த கூட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா பல சேர்கள் வந்து அப்படியே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. எவ்வளவோ சேர் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. அப்போ போதுமான கூட்டம் இல்லாதனால தான் அந்த சேர்கள்லாம் வந்து யூஸ் பண்ணப்படலை. ஐநூறு பேர் இணையும் விழா அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மொத்த கூட்டமே இருநூறு இருநூத்தம்பது பேர் தான் இருப்பாங்க. அப்போ அண்ணாமலை லீடராக இருந்தப்ப, அண்ணாமலை தமிழக பாஜகல முன்னிலை வகித்த போது கூட்டம் இல்லாத இடமே இல்லை. எங்கெங்கெல்லாம் அண்ணாமலை போறாரோ அப்படியே எப்படி பெட்ரோல்ல வந்து நெருப்பு பத்திக்கிச்சுன்னா அப்படியே எல்லா இடத்துக்கும் பரவுமோ அது மாதிரி அண்ணாமலை போகக்கூடிய இடங்கள் எல்லாமே கூட்டமாக கூடுனுச்சு, நிரம்பி வழிந்தது. அது இப்போ மிஸ்ஸிங்கு அப்படிங்கிறத தமிழக பாஜகவுடைய மூத்த நிர்வாகிகள் அக்செப்ட் பண்ணிக்கணும். அண்ணாமலைக்கு இருக்கிறது வாரூம் கும்பல், வாரூமை வச்சு நடத்துறாரு அப்படின்னு சொன்னா இவங்களை இவங்களே ஏமாத்திக்கிறதுக்கு சமம். அண்ணாமலைக்கு கூடுனது ஆர்கானிக் கூட்டம். அது இப்போ தமிழக பாஜக ரொம்ப மிஸ் பண்ணுது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.